அட, ஆப்பச்சட்டியில் கூட கலத்தப்பம் செய்ய முடியுமா? ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் கேரளத்து கலத்தப்பத்தை நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சுருக்கேன். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு நல்லா அலசினதுக்கு அப்புறமா அதை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா கையில் நசிக்கும் போது இந்த மாதிரி நசிஞ்சு நல்லா ஊறி இருக்கணும், அதுதான் சரியாக இருக்கும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வேறு தண்ணியை நான் மாற்றி எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு சேர்த்ததுக்கப்புறம் வாசத்துக்காக ஏலக்காய், இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வடித்த சாதம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரே டைமில் தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா நைஸாக அரைப்படாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது உங்கள் ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு ரைஸ்க்கு. இப்போ அது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கரையை வச்சு எடுத்துருங்க. பாகுப்பதம் தேவைப்படாது, சும்மா கரைஞ்சி வரணும். இப்போ வெள்ளைப்பாகு நம்ம ஆறிடுச்சு, அதை வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். வடிகட்டும் போது அதில் கல் மண் டஸ்ட் இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். நான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய கலர் கம்மியாக இருக்கிற வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் கருப்பட்டி சேர்த்தீங்க அப்படின்னா கலர் இன்னுமே நல்லா தூக்கலாக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவு ஆப்பச்சோடாவை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் நட்ஸு சேர்க்குறதுனாலும் உங்களுடைய இஷ்டம்தான். இப்போ இது கூடவே வாழைப்பழம் வந்து ஒன்று மட்டும் எடுத்து அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நெய்யில் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பொரித்து வச்சுருந்ததை அந்த மாவு கலவையில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்பவும் வந்து தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் வந்து கெட்டியாக இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமான அளவாக இருக்கும். இப்போது நம்ம ஆப்பச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் தடவிக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி எடுத்து சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ சரியாக நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வச்சுருந்தேன். சூப்பராக குக்காகி வந்துருச்சு. திருப்பி வேணால் போட்டுக்கலாம், ஆனால் போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். நெய் ஊற்றி செய்யும்போது அந்த நெய் வாசம் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து எல்லாத்தையுமே நெய் ஊற்றி தான் செஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் கலராக வெல்லம் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இதோட கலரே நமக்கு வேறு மாதிரி இருக்கும், வெல்லம் கலருக்கு இருக்கும். கொஞ்சம் கலர் கம்மியான வெல்லம் அப்படிங்கிறதுனால இது எப்படி இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.